Kumbakonam அருகே திருவிடைமருதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பத்து அரசு பள்ளிகளுக்கு தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் ஸ்மார்ட் வகுப்பறைக்காக பத்து எல்இடி ஸ்மார்ட் டிவி வழங்கப்பட்டது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி என பத்து அரசு பள்ளிகளுக்கு ஸ்மார்ட் வகுப்பறைக்காக பத்து எல்இடி டிவி வழங்கும் விழா திருப்புவனம் மேற்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நரசிங்கம்பேட்டை, மங்கம்மாள்புரம், கல்யாணபுரம், சேங்காலிபுரம், வடுகக்குடி, பளியஞ்சநல்லூர், திருமலைராஜபுரம், மஞ்சமல்லி, நாச்சியார் கோவில் உள்ளிட்ட பத்து அரசு பள்ளிகளுக்கு தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் ரூபாய் ஐந்து புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் ஸ்மார்ட் டிவிகள் ஸ்மார்ட் டிவியை போர்டஸ் மற்றும் பம்பில் தன்னார்வ அறக்கட்டளையும் இணைந்து வழங்கியது. இந்நிகழ்ச்சியில் சிட்டி யூனியன் வங்கி தலைவர் என் காமகோடி, போர்டஸ் அறக்கட்டளை தலைவர் எஸ் ராமதுரை, பம்பில் ட்ரஸ்ட் நிறுவனர் பிரேம்குமார், கோகுல்தாசன், கல்வியாளர் தங்கபாபு மற்றும் பள்ளிகளின் தலைமையாசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த ஸ்மார்ட் டிவியில் கல்வி நாற்பது என்ற கற்றல் மேம்பாட்டு செயலி ஏற்கனவே உள்ளீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், மூன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களின் கல்விக்கு இவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.